ஆக்குங்கட்ட கோவா மொபைலில் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, இன்றைக்கி என்னோட பதிவு தான், என்னோட என்னை பற்றி உள்ள பதிவு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து எல்லாருக்குமே தெரியும், புதன்கிழமை கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். பாரத் பந்து, சாப்பாடு கடை கிடையாது, எதுவுமே இல்லை, வியாபாரத்துக்கு போக முடியாது, பெட்ரோல் பல்க்கு கிடையாது, பஸ்ஸு எதுவுமே ஓடலைன்னு. ஆனால் இன்றைக்கி வியாபாரத்துக்கு காலைல கிளம்பி வந்ததுலேருந்து ஒரே மனசு சரியில்லைங்க, ஒவ்வொரு பிரச்சனையாக வருதுங்க. பல்கில் போய் டீசல் இரநூறுவாய்க்கு டீசல் அடிக்கலாம்னு போய் பல்கில் சொல்கிறேன். அந்த அம்மா செவிட்டு காது கேட்காம எழுநூறுவாய்க்கு அடிக்க போயிட்டேன். கடைசியில் பார்த்தா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் அடித்து காலையில் கையில் மூ ஓனர்கிட்ட மூவாயிரம் வேணும் வியாபாரத்துக்கு. அதில் ஐநூறுரூவா போச்சு, மிச்சம் இருக்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்குது. காலைல சாப்பிட்டா நூறுரூவா போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீசலுக்குள்ளே மேனேஜ் பண்ணணுங்கிறதுக்காக சாப்பிடாம போயிட்டேன். இப்போ மதியானமும் சாப்பிடாம போயிட்டேன். என் வண்டியை பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், என் வண்டியில் ஒரு சுட்டு வியாபாரம் ஒத்த ரூபா காலிலேருந்து கை நட்டமே அவ்வளோ நண்பர்களே. ஒரு ரூபாய் கூட எனக்கு வியாபாரமே நடக்கலை. என்ன பிரச்சனைனே தெரியல நண்பர்களே. ரொம்ப மனசுக்குன்னு வேதனையாக இருக்குது. நேற்று நான் ஸ்ட்ரைக்கு, இன்றைக்கி நான் இன்றைக்கி வண்டி ஓடி வியாபாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எப்படி பொழைக்க போகிறோம், எப்படி குடும்பத்தை நடத்த போகிறோம் அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்குது. எத்தனை நேரத்துக்கு சாப்பிடாம சாப்பிடாம இருந்து நம்ம ரூபாய் மிச்சப்படுதுன்னு நினச்சி நம்ம வந்து பொழப்பு ஓட்டுவோம் நண்பர்களே. ஏன் எனக்கு மட்டும் இது நடக்குன்னு தெரியல, யார் என்ன செய்யணும்னு வச்சாங்களா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க. ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது நண்பர்களே. ஒரு ரூபாய் கூட நான் கை நட்ட வாங்கலாம். வண்டியை காமிக்கிற பாருங்க நண்பர்களே. நண்பர்களே இங்கே பாருங்கய்யா, என் வண்டியில் ஒரு ரூபாய் கூட வியாபாரம் கிடையாது. இதெல்லாம் முந்தானத்துல பிளாஸ்டிக்கு பாருங்க, ஒரு ரூபாய் கிடையாது, வெறும் வண்டியாக இருக்குது. வண்டியில் மேலே கொண்டு வந்த பாத்திரமும் மூவாயிரம் ரூபா கடன் வாங்கி பாத்திரம் வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு ஒரு ரூபாய் கூட விற்க மாட்டேன் நண்பர்களே. அதுதான் நண்பர்களே, அதுக்கு மேலே ரொம்ப கவலையாக இருக்குது எனக்கு. நான் என்ன நண்பர்களே பண்ணுவேன், நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப மனசுக்கு வேதனை தாங்க முடியல நண்பர்களே. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஓனர் டெய்லி காலைல மூவாயிரம் வியாபாரத்துக்கு வேண்டுருவேன். சாயங்காலம் கொண்டு போய் அந்த மூவாயிரத்தை ஒப்படைச்சிடணும். நம்ம அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே எவ்வளோ லாபம் இருக்கோ அது நமக்கு லாபம். அது ஆயிரமும் கிடைக்கலாம், ஐநூறும் கிடைக்கலாம், முந்நூறும் கிடைக்கலாம், ஒன்றுமே கிடைக்காம போகலாம். ஆனால் அவங்களுக்கு டெய்லி முந்நூறுரூவா வாடகை வேறு கொடுக்கணும். மூவாயிரம் ரூபா கொடுத்து முந்நூறுரூவா வாடகையும் கொடுக்கணும். இதில் நான் முந்நூறுரூவா டீசலும் அடிக்கணும் தள்ளி போனோம்னா. அதே நேரம் சாப்பாடு வேறு அதில் நூறுரூவா காலையிலுக்கு போயிடும், மத்தியானம் எண்பது ரூபா போயிடும். அப்போ நீங்களே கணக்கு பண்ணுங்கள், நம்ம எழுநூறுரூவா போக அந்த எழுநூறுரூவா நஷ்டம், அந்த செலவு எல்லாம் போக தான் நமக்கு வர்ற லாபம் கிடைக்கணும். ஓனருக்கு வாங்கின மூவாயிரம் கையில் கொடுக்கணும். இல்லை ஒரு நாள் கொடுக்கல தப்பாக ஏசி தப்பாக ஏசிடுவாங்க, சங்கடமாயிரும். அதனால் இப்படி இருக்குது நிலமை, என்ன செய்ய தெரியல. ரொம்ப கவலையும் கண்ணீருமா இருக்குது. இப்படியே போச்சுன்னா எப்படி பொழைக்க போகிறோம், எப்படி என்னென்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது நண்பர்களே. எனக்கு மட்டும் தான் எல்லாமே சுற்றி சுற்றி அடிக்கி கரகம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஒருவேளை என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் கடன்லேயே பிரச்சனையிலே தொழில் பண்ண முடியாமல் போயிருமோன்னு எனக்கு கவலையாகவும் இருக்குது. என்ன செய்யணும்னு தெரில. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிற நண்பர்களே. என்னோட சொந்த கதையை தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். எந்த கண்டென்ட் கண்டென்ட்லாம் கிடையாது நண்பர்களே. கொஞ்ச அளவுக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.